வீரம் விளைந்த சிவகங்கை சீமை பரம்பு நாடு கண்ட கிருங்கையில் பிறந்தவரே, கோவை மாநகர் மத்தியில் ஆட்சி செய்து அன்னமிட்டவரே, அஞ்சா நெஞ்சமும் அன்பின் அதிகார ஆளுமையும் மிக்கவரே, கோவை கிருஷ்ணா யாதவ சங்கத்தின் நிறுவன செயலாளரே, உறவுகளின் வளர்ச்சிக்கு வழிகாட்டியவரே, நமது குலத்திற்கு பெருமை சேர்த்த சாதனையாளரே, மதிப்பிற்குரிய ஐயா S.Gangaraman அவர்களே, தங்கள் சேவையை வாழ்த்தி பாராட்டி தற்சமயம் உங்களுக்கு பாராட்டு விழா விருது வழங்கப்படுகின்றது.
அப்படியே சேர்ந்து பாருங்க. எல்லாம் இங்கே ஃபோட்டோ பாருங்க சார், இங்கே பாருங்க. அப்படியே இருங்க.
கூட்டத்தில் என்னை பாராட்டி மகிழ்ச்சியோடு மகிழ்ந்த ஸ்ரீ கோகிலகிருஷ்ணா யாதவ சங்கத்தினுடைய செயலாளர் பொருளாளர் அவர்களே மற்றும் மூத்த முன்னோடிகள் மாப்பிள்ளை சுந்தரம் அவர்களே, மாப்பிள்ளை பாரிசாதன் அவர்களே, தம்பி லோகநாதன் அவர்களே, இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்கு நன்றியை நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகின்றேன்.
ஃபோக்கஸ் அவுட் ஆகல இல்லை கரெக்டாக.